திருநெல்வேலி மாவட்டம் செட்டிக்குளம் அரசு மேல்நிலைப்பள்ளியில் 79வது சுதந்திர தின விழா கொண்டாட்டம். முன்னாள் எம்பி பங்கேற்பு. 10ஆம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவி சபரி சந்தியாவுக்கு சொந்த செலவில் விமான பயணச்சீட்டு வழங்கி கௌரவித்த முன்னாள் அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர் சவுந்தரராஜன். திருநெல்வேலி மாவட்டம் செட்டிக்குளம் அரசு மேல்நிலைப்பள்ளியில் 79வது சுதந்திர தின விழா இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பி. சவுந்தரராஜன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். விழாவிற்கு வருகை தந்த முன்னாள் அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர் சவுந்தரராஜனுக்கு பள்ளி மாணவிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் அவர் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தி அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினார். மேலும் கல்வியை ஊக்குவிக்கும் வகையில் அதே பள்ளியில் கடந்த ஆண்டு 10ஆம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவி சபரி சந்தியாவை பாராட்டி கௌரவித்தார். மாணவியின் பெற்றோருக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார். இந்த நிலையில் கடந்த ஆண்டு பள்ளியில் நடைபெற்ற விழா ஒன்றில் பள்ளியில் 10ஆம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவிகளுக்கு தனது சொந்த செலவில் விமானம் மூலம் சென்னைக்கு 2 நாள் இன்ப சுற்றுலா அழைத்து செல்வதாக உறுதியளித்தார். அதன்படி கடந்த ஆண்டு 10ஆம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவி சபரி சந்தியாவுக்கு தனது சொந்த செலவில் தூத்துக்குடியில் இருந்து சென்னைக்கு 2 நாட்கள் இன்ப சுற்றுலா செல்ல விமான பயணச்சீட்டை வழங்கி கௌரவித்தார்.